இப்போ இந்த ஜென்ம சரீரத்துக்கு மாற்றம் உண்டு, அது ஒரு நாள் அழிந்து போகும். அழகு மாயை சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகு மாயை சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் அழிந்து போகக்கூடியது. எனக்கு அப்படி பயங்கரமா நான் பலம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னா ஒரு நாள் அழிந்து போகும். Praise the Lord. ஜென்ம சரீரம் ஒரு நாள் அழியக்கூடியது. அது விதையாய் மாறினா நல்லது. விதைச்சு வச்சா முளைக்கும். Praise the Lord. Hallelujah. விதையா நம்ம இந்த வாழ்றனால எதா மாறிடணும்? இந்த ஜென்ம சரீரத்தை எதா மாத்திரணும்? உங்கள் ஜென்ம சரீரத்தை நீங்கள் விதையாய் மாற்ற முயற்சி பண்ணுங்க. ஏன்னா ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். அப்ப ஜென்ம சரீரம் விதையா மாறினா தான் ஆவிக்குரிய சரீரம் என்ன செய்யும்? இந்த ஜென்ம சரீரத்தை விதையா நம்ம மாத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜென்ம சரீரம் பொக்கையா மாறிடுச்சுன்னா அதனால ஒரு புண்ணியம் இல்ல. பொக்கையா மாறின அந்த பயிரினுடைய முடிவு என்ன? சுட்டரிக்கப்படுவதுதான் அதோட முடிவு. சரீரம் ரொம்ப முக்கியம். சரீரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். எதுக்கு? இதை விதையா மாத்துறதுக்கு. எப்படி? பாவம் இல்லாமல். சோத்திரம். நம்முடைய கண்ணு, நம்முடைய வாய், நம்முடைய காது, நம்முடைய கிரியைகள், நம்முடைய அவயவங்கள் எல்லாத்தையும் பரிசுத்தமாக பாதுகாத்து அதை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து, பலியாக ஒப்பு கொடுத்து, தேவனிடத்துல நம்ம ஆவியில நிரம்பி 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 இருந்தால், Praise the Lord. அந்த ஆவியானவர் சாவுக்கேதுவான இந்த சரீரமா இருக்கிறத பொக்கையாக விடாம நல்ல விதையாய் மாற்றுவார். ஆவியில நிறைய நிறையத்தான் நல்ல விதையா நீ மாறுவ. ஆவியில நிறையறத கைவிட்டுட்டோம்னா நம்ம நல்ல விதையா மாற மாட்டோம், என்னவா மாறி போயிருவோம்? பயனற்ற நெல்லாய் மாறி போவோம், பயனற்ற ஒரு விதையா மாறிவோம். நல்ல ஆவியானவர்ல நிரம்பணும். Praise the Lord. இன்னைக்கு நிறைய தேவனுடைய பிள்ளைகள் ஆவியின் நிறைவை கைவிடுறாங்க. நீங்க அப்படி கைவிடக்கூடாது. கேட்கணும் ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே எனக்கு நல்ல நிறைவை தாரு ஆண்டவரே. Praise the Lord. ஒரு தேவனுடைய ஊழியக்காரர் இடத்துல நான் இன்று பேசிக் கொண்டிருந்தேன். அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னை மிகவும் சிந்திக்க வைத்தது. ஏன் என்று சொன்னால், அவர் அந்த முன்னே நம்முடைய முன்னோர்களுடைய ஆராதனையிலே நாங்கள் சிறு பிள்ளையா இருக்கும்போது கலந்திருப்போம் இல்லையா, அந்த ஆராதனை குறித்து சொன்னார். எப்படி சொன்னார்னு சொன்னா, போய் முழங்கால் போடி படிட்டு ஒரு அரை மணி நேரம் வரையிலும் தோத்திரம் போட்டு அப்படியே தேவனுடைய சமூகத்துல காத்து கொண்டிருப்போம். பாஸ்டர் எதுவுமே பேச மாட்டார், பாஸ்டர் எதுவுமே நடத்த மாட்டார். அரை மணி நேரத்துல இருந்து 40 நிமிஷம் வரையிலும் சோதரா சோதரா சோதரான்னு அப்படியே முழங்கால் போட்டு நம்முடைய இருதயத்தை எல்லாம் தேவனுக்கு முன்பாக கழுவி சுத்திகரித்து ஒப்பு கொடுத்து நம்மளுடைய கிரியையெல்லாம் ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிச்சு அது ஒரு முக்கால் மணி நேரம் ஜெபம் பண்ணுவோம். இப்ப எல்லாம் நம்ம ஆராதனை 7 மணிக்குன்னா தானே நம்ம வர்றோம். நான் தவறா சொல்லல. Praise the Lord. ஏன்னா இப்ப நீங்க 7 மணிக்கு வந்தவங்களா அப்புறம் அடுத்த வாரம் வராம போயிடக்கூடாது பாத்தீங்களா? என்னையத்தான் பாஸ்டர் சொல்றாரு, என்னையத்தான் குறிப்பிட்டு வஞ்சாரு, என்னக்கே பேசுறது மாதிரியே வேணும்னு பேசுறேன்னு சொல்லிடக்கூடாதுங்கிறக்கா சொல்றேன். 7 மணிக்காவது வரைகளை சந்தோஷம், 7:10க்காவது வந்ததுக்கு நன்றி. Praise the Lord.
இல்லைன்னா இந்த சத்தியமும் இந்த வசனமும் கேட்காமலே போயிருவே பத்தியலா. அதனால அதுக்காய் சோத்திரம். ஆனா ஒரு காரியத்தை தேவனுடைய பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டும். முந்தைய காலத்துல முன்ன கூட்டியே வந்துருவாங்க. இல்ல நேரம் அந்த கொஞ்ச நேரம் பாஸ்டர் எதுவுமே நடத்த மாட்டார். அப்படி நான் பார்த்திருக்கிறேன் கண்ணார. வயசானவர்கள், பெரியவர்கள், சகோதரர்மார்கள், தகப்பன்மார்கள், புருஷர்மார்கள் எல்லாம் வந்து முழங்கால் போட்டு அப்படியே கண்ணீரில் நிற்பாங்க. ஆணும் பெண்ணும் அழுவாங்க, அப்பா அப்பான்னு அழுவாங்க. எங்களுக்கு சின்ன பிள்ளைங்க இல்ல, எங்களுக்கு டவுட் இருக்கும் ஏன் அழுகுறாங்க. அப்புறம் ஊழியத்துக்கு வந்ததுக்கு பிறகு அதே மாதிரி நபர்களை பார்க்கும்போது சார் எவ்வளவு தூரம் தேவனுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறாங்க. அப்படி விட்டு கொடுத்து ஒரு ரெண்டு பாட்டு தான் பாடுவோம் பாருங்க, ஆவியானவருடைய நிறைவு அசைவாடுதல் உண்டாகும் பாருங்க. சோத்திரம் கொட்டு தான் அடிப்பாங்க. இன்னைக்காவது இந்த நவீன எந்திரங்களினுடைய இசைகளை நம்ம கேட்கிறோம். அப்ப எல்லாம் என்ன இருக்கும், ஒரு டேம்ரின்னு ஒரு கொட்டு. யாரெல்லாம் டேமரின்னு கொட்டு அடிக்கிற இடத்துல ஆராய்ச்சிருக்கிறீங்க? வெரி குட், நீங்க ரொம்ப பிளஸட் ஒன், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நிஜமாவே அந்த இடத்துல பிறந்த பிள்ளைய ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளை. Praise the Lord. அந்த சபையில பிறக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகள் சொல்லுவேன். ஏன் தெரியுமா? இப்ப எல்லாம் வந்து தோத்திரம் இதெல்லாம் வந்துருச்சு. அந்த காலத்துல இதெல்லாம் கிடையாது. ஆனா உண்மையாகவே தெய்வத்தை ஆராதிச்சிருக்கிறாங்க, உண்மையாவே தெய்வத்தை பாடி இருக்கிறாங்க, உண்மையாவே தேவனை உயர்த்தி இருக்கிறாங்க. பாருங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ரெண்டு பாட்டு தாண்டும் போது அடிச்சா ஆவியிலேயே மூணு பாட்டு பாடுவார் பாஸ்டர். ஆனா வேற லெவல்ல போய்கிட்டு இருக்கும். இவங்க ஆவியில நிறைஞ்சு இறங்குவ மாதிரி இருக்குன்னு பார்த்தா அங்க ஒரு ஆளு, ரெண்டு பேர் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க உள்ள இருந்து. Praise the Lord. இது அந்த ஊழியக்காரர் எனக்கு ஞாபகப்படுத்தும் போது யோசித்து பார்த்தேன், நவீன ஆராதனைகள் தேவனுக்கு உகந்ததா இருக்குமானே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஆனா நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும், நம்ம ஆராதிக்கும் போது ஆவியின் நிறைவை நம்மை தேவனிடத்துல கேட்டு பெறணும். ஏன்னா இந்த சரீரத்தை அவர் சுத்திகரித்து, இந்த சரீரத்தில் அவர் நிறைத்து, இந்த மகிமையை வாசம் பண்ண வைக்கிறதுனால நம்முடைய சரீரம் மகிமையான சரீரமாய் மாறுகிறது, அது விதையாய் மாறுகிறது. ஏதோ நம்ம போகிற போக்குல வர்ற வாக்குல ஏதோ நம்ம இடத்துல சில குறைவுகள் குற்றங்கள் காணப்படும். நம்ம எல்லாம் நல்லவர்களா? நம்மளே நல்லவனா இருந்தாலும் சுத்தி இருக்கிறவங்க ஏதாவது நம்ம கோபத்தை கிளற மாட்டாங்க. அப்படியெல்லாம் வரும்போது நம்ம என்ன செஞ்சிருவோம்? ஒரு சில வார்த்தைகள் மூலமாகவோ ஒரு சில கிரியைகள் மூலமாகவோ சில நேரம் நம்ம ஏதோ ஒரு வார்த்தையை பேசிடுவோம் பாத்தீங்களா? அப்ப நம்ம எப்ப தேவன்ட்ட மன்னிப்பு எடுக்கிறது? நம்ம தேவன்ட்ட ஜெபம் பண்ணா தான் ஆவியானவர் மன்னித்து நம்ம இறங்கி, அவன் சொன்னாங்களே அசுத்த உதடுகள் உள்ள மனுஷன், அசுத்த உதடுகள் உள்ள மனுஷர்கள் நடுவுல வாசம் பண்றான்னு உடனே எடுத்துட்டு வந்தார். அக்கினி தலையில எடுத்து கொண்டு வந்து நாக்குல வச்சுட்டு உன் அக்கிரமம் நீங்கிருச்சு அப்படின்னு சொல்றாரு. Praise the Lord. அல்லேலூயா. அப்ப ஆவியில நிறைய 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 தான் அதிகமான நேரம் நம்ம ஆவியில நிறையும் போதுதான் நாம என்னவா மாறுவோம்னு சொன்னாருமே. தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல விதைகளாக நம்முடைய ஒரு கோதுமையை ஒப்பிட்டு சொல்லுகிறேன், ஒரு நெல்லை ஒப்பிட்டு சொல்லுகிறேன், ஒரு தானியத்தை ஒப்பிட்டு சொல்லுகிறேன், உங்களை நல்ல விதையாக மாறுவீர்கள். அப்படி விதையாய் மாறி கிறிஸ்துவுக்குள்ள நம்முடைய ஓட்டத்தை நிறைவு செய்து நம்மளை புதைக்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துல உண்மையாவே இந்த போதகர்கள் சொல்றாங்க, உன்னை மண்ணுக்கு மண்ணாக, சாம்பலுக்கு சாம்பலாக, புழுதிக்கு புழுதியாக. ஆதாமுடைய சாபத்துல மன்னிக்கல, கிறிஸ்து இயேசு சாவல. ஆதாமினுடைய சாபத்துல நம்ம புதைக்கப்படக்கூடாது, கிறிஸ்துவினுடைய மீட்பினால் நம்ம விதைக்கப்படணும். Praise the Lord. இன்னும் இந்த கிறிஸ்தவத்துக்கு இந்த அறிவு கொஞ்சம் வந்தா நல்லா இருக்கும். என்னன்னா, அடக்கம் பண்ணும் போது ஆதாமுக்கு சாபம் கொடுத்தார் இல்லையா, இந்த சரீரம் நம்ம சரீரம் மண்ணோட அழிஞ்சு போற சரீரமா, மறுபடியும் எந்திரிக்க போற சரீரமா? அப்ப உன்னை மண்ணுக்கு ஒப்பு கொடுக்கிறேன், சாம்பலுக்கு ஒப்பு கொடுக்கிறேன், புழுதிக்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லணுமா? அல்லது நான் உன்னை விதையாக விதைக்கிறேன், கிறிஸ்து வரும்போது எழுந்திருப்பாய் என்று விசுவாசிக்கிறேன்னு சொல்லணுமா? நியாயமா பேசுவோம். Praise the Lord. ஆதாம் பாவம் செஞ்ச போது, ஆதாம் பாவம் செஞ்ச போது சொன்னார், நீ மண்ணிலிருந்து வந்தா எங்க திரும்புவ? மண்ணுக்கு திரும்புவ. அது ஆசீர்வாதமா சாபமா? அப்ப மண்ணுக்கு மண்ணாக, சாம்பலுக்கு சாம்பலாக, புழுதிக்கு புழுதியாக நீங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றீங்களே, பைபிள்ல அப்படி சொல்லி புதைக்கணும்னு எங்கேயாவது இருக்கா? இல்ல. ஆனால் இயேசுவை விசுவாசித்து நல்ல போராட்டம் போராடி, நல்லா கவனிக்க, நல்ல போராட்டம் போராடி விசுவாசத்தை காத்துக்கொண்டு கிறிஸ்துவுக்குள் மரணம் அடைகிற பரிசுத்தவான்கள் இருக்காங்க இல்லையா, பரிசுத்தாவில நிரம்பி அவர்கள் விதையாக மாறி இருக்கிறார்கள். அவர்களை எப்படி அடக்கம் பண்ணணும்னா, உன்னை சாம்பலுக்கு ஒப்பு கொடுக்கிறேன், புழுதிக்கு ஒப்பு கொடுக்கிறேன், மண்ணுக்கு ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லக்கூடாது. நீ விதையாய் மாறினபடியா, பழுத்த பழத்துலதான் விதை வரும். Praise the Lord. ஆமென். பழுத்த பழத்துல தான் என்ன வரும்? விதை வரும். பழுத்த பழம் தான் உதிரும். ஆமென். அப்ப அது நல்ல முத்தி நல்ல விளைஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம். அப்ப நீ விதையாய் மாறினபடியினால் உன்னை நான் விதைக்கிறேன். Praise the Lord. ஏன் விதைக்கிறேன்? இந்த ஜென்ம சரீரம் விதைக்கப்படணும். ஜென்ம சரீரம் புழுதிக்கும் மண்ணுக்கும் சாம்பலுக்கும் ஒப்பு கொடுக்கப்படக்கூடாது, விதைக்கப்படணும். அது மறுபடியும் எழுந்திருக்கும். ஹல்லேலூயா. மறுபடியும் என்ன செய்யும்? மறுபடியும் எழுந்திருக்கும். அது எழுந்திருக்கும் பாருங்க. அப்பதான் அது அழியாமை என்கிற சரீரத்தோடு. என்ன சரீரத்தோடு தம்பி? அழியாமை என்கிற சரீரத்தோடு. நீ நினைக்கலாம், இன்னைக்கு இந்த மாம்சம் நம்மளை இழுத்துட்டு போகும் பாவத்துக்குள்ள. இந்த பாவத்துக்குள்ள நம்ம வாழ்ந்தா என்ன அப்படிங்கிற தைரியமும் துணிகரமும் நமக்கு வரலாம். ஆனா நம்ம விதையாக மாட்டோம். நம்ம எதாக மாட்டோம்? அதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் தப்பு பண்ணா என்ன? Praise the Lord. Hallelujah. ஆனா என்ன ஆக மாட்டோம்? விதையா. அப்ப விதையானால் தான் விதையானால் தான் நீ மறுபடியும் எழுந்திருப்பாய். மற்ற சரீரமெல்லாம் விதையாகலைன்னா சுட்டெரிக்கப்படுவதுதான் அதனுடைய முடிவு. மறுபடியும் 1000 வருட அரசாட்சிக்கு பின்பு அது என்ன செய்யும்? எழுந்திருக்கும். Praise the Lord. அல்லேலூயா. விளங்குதா உங்களுக்கு? அடுத்து மறுபடியும் அது என்ன செய்யும்? எழுந்திருக்கும். ஆனால் அது எழுந்திருக்கிறது, சுட்டெரிக்கப்படுவதா அதனுடைய முடிவு. விதையானால் தான் அழியாத ஒரு சரீரமா எழுந்திருக்கும். அந்த இதுதான் நித்திய ரட்சிப்பு என்று சொல்கிறார். என்ன ரட்சிப்பு?